வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பழனி செல்வனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் தேவனுக்கு அரோகரா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. கொச்சை மொழி ஆனாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். கொச்சை மொழி ஆனாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. நெஞ்சமதில் கோவில் அமைத்து அங்கு நேர்மை எனும் தீபம் வைத்து, நெஞ்சமதில் கோவில் அமைத்து அங்கு நேர்மை எனும் தீபம் வைத்து, செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவல் கொடி மயில் வீரா. செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. வெள்ளம் அது பள்ளந்தனிலே பாயும் தண்ணி போல் உள்ளந்தனிலே, வெள்ளம் அது பள்ளந்தனிலே பாயும் தண்ணி போல் உள்ளந்தனிலே, நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. ஆறு படை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா. ஆறு படை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா. நீ எருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே. நீ எருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. அலைக்கடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே, அலைக்கடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோட்டி நமஸ்காரம். நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோட்டி நமஸ்காரம். உனக்கு அனந்த கோட்டி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. முருகா இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய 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 ஜெயதி சண்முகம். ஆறு மாமுகம் என்னை ஆளும் பூமுகம் அஞ்சும் நெஞ்சகம் திருவடி அடைக்கலம் சீருபாதகம் மயில் சேவலாய் வரும் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம். ஆபத்பாந்தவம் அநாதரக்ஷகம் அபயஜீவிதம் கிருபானந்தம் சிவம் தீபதரிசனம் ஜெய ஜெய மனோகரம் சிவசுதம் குஹம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம். குக்குடத்வஜம் குங்குமதிவாகரம் குமரவாரணம் சங்கடஹரம் சுகம் சிரசட்டானனம் ஜெய செந்திலாதிபம் சிவசுதம் குஹம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம். மலை பிளந்த வேல் கடல் வயிறளந்த வேல் மகிமை கொண்ட வேல் அறம் வாழ நின்ற வேல் சிலை எழிற்கை வேல் வாழ்க திரு அருட்கை வேல் சிவசுதம் குஹம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம். வெல்க குஞ்சரி வெல்க வேடர் மஞ்சரி, வெல்க பூமுடி வெல்க வெல்க சேவடி. செல்க துயரெல்லாம் வந்து சேர்க நலமெல்லாம் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம். ஜெயதி சண்முகம் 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 ஜெய ஜெயதி சண்முகம்.